ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. Finally ஒரு முடிவு அப்படிங்கிறது பாக்கியலட்சுமிக்கு. நிறைய டைம் வந்து இந்த சீரியல் முடிகிற மாதிரி இருக்குது, முடிய போகுது அப்படின்ட்டு அப்டேட்ஸ் வந்துட்டு இருந்தது. பட் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இப்போ 7 மணி ஸ்டார்ட்லேயும் இருக்காங்க. சரி, இன்றைக்கி ஃபஸ்ட்டு ரேஷ்மா உங்களுக்கு பிறந்தநாள். நம்மளுடைய சேனல் சார்பாக உங்களுக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். 4 வருடங்களாக தொடர்ந்து வந்து பாக்கியலட்சுமியோட செட்டில் தன்னுடைய பிறந்தநாள் கொண்டாடுறேன் அப்படின்னு அவங்களோட அப்டேட்ஸ் மூலமாக நமக்கு இன்னொரு அப்டேட்ஸும் கிடச்சிருக்கு. அங்கே பேக்ரவுண்ட்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேரேஜ்க்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எஸ், இனியாவுடைய மேரேஜ் அப்படிங்கிறது என்ன சொல்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த இடத்துல நிதிஷ்க்கும் நம்மளுடைய இனியாவுக்கும் டைவர்ஸ் அப்படிங்கிற மூவ் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு சில மாதங்களுக்கு பிறகு அப்படின்னு வரலாம், இல்லை டக்குன்னு அவங்க அவரை பற்றி ப்ரூஃப் பண்ணுறதுனால இமீடியட்டாக ஜட்ஜ்மெண்ட்டு வரலாம். ஸோ எப்படி வேணாலும் கொண்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆகாஷ் அவங்களுடைய பேக்ரவுண்ட், ஆகாஷும் செல்வியும் ஒரு வீட்டில் இருந்து ரீல்ஸ் போட்டிருந்தாங்க 2 நாளைக்கு முன்னாடி. அந்த ரீல்ஸில் ஒரு புது வீடு, ஓகேவா? ஸோ ஆகாஷோட வீடாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பாக்கியாவோட பிஸ்னஸில் இல்லை ஆகாஷ் படித்து ஏதோ ஒரு கோணத்தில் அவர் முன்னேறி வர மாதிரி வரலாம், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து இனியாவுக்கும் ஆகாஷ்க்குமே மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது என்னுடைய ப்ரிடிக்ஷன் தான். ஏன்னா எங்கேயுமே அந்த மாதிரி அவங்களுக்கு கல்யாணம் ஆகிற மாதிரி கட் அவுட்டோ எதுவும் அந்த மாதிரி அவங்களோட பிக்லாம் எதுவுமே கிடைக்கல. பட் ஆனால் அந்த பேக்ரவுண்ட் வந்து ஒரு கல்யாண பேக்ரவுண்ட் இருக்கும்போது இதுக்கு மேலே அந்த சீரியலில் கல்யாணம் ஆகிறது அப்படிங்கிறது இனியாவுக்கு தான் மறுபடியும் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறனால அப்படி ஒரு எண்ட் இருக்கும் அப்படிங்கிறதான். இந்த சீரியல் இன்னும் கண்டினியூ பண்ணுற பிளானில் இருந்திருக்கும். ஏன்னா பாக்கியா வந்து அவங்களுடைய கெரியரில் அந்த சீரியல் அவங்க அந்த குக் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதில் கெரியரில் இந்தியா லெவலெல்லாம் போட்டிகளில் பங்கேற்கிற மாதிரி அதர் லாங்குவேஜ்லாம் இருக்குது. பட் ஆனால் இதில் வந்து அப்படியே முடிக்கிறாங்க. போதும், 1457 எபிசோட்ஸ் போயிட்டுருக்கு. கொஞ்சம் ஆடியன்ஸும் டல்லாக வாங்கலையா, ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு அப்படின்ட்டு சில சீன்ஸ்லாம் கூட ரிப்பீட்டடாக வர மாதிரி இருக்குது. பட் எனக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்ல தோணுது என்னென்னா, இப்போ இனியா ஃபேஸ் பண்ணுற இந்த டைவர்ஸ் சம்திங் ஏதாச்சும் ஒரு இஷ்யூ அப்படிலாம் இனியா யோசிக்கிறாங்க, அம்மா நீ இது மாதிரிலாம் நீயும் தனியாக அதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி சில சீன்ஸ், சில மெச்சூரிட்டியான விஷயங்கள், அப்புறம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக இருக்கிறது, நிறையா கோபிக்கிட்ட மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த கல்யாணத்துக்கு ராதிகாவும் திரும்பி வராங்க சீரியலுக்குள்ளே, அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். எனிவேஸ், பல வருடங்களாக நம்மளோட மனசில் இருக்க நிறையா டிஆர்பியில் நம்பர் 1 நம்பர் 2 அப்படிங்கிற பொசிஷன் பெற்ற பாக்கியலட்சுமியோட கிளைமேக்ஸ் இதுவாக தான் இருக்கும் அப்படிங்கிறதான். பார்ப்போம் இனியா ஆகாஷோட கல்யாணம் நடக்குது அப்படிங்கிறது. கண்டிப்பாக ஒரு மேரேஜ் அப்படிங்கும்போதும் ஒரு கிளைமேக்ஸ் அப்படிங்கும்போதும் ஒரு ட்விஸ்ட் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டடியூன். பெரிய வாழ்த்துக்கள். நன்றி டீமுக்கும்.